அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாயம் நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த லான் போட்டிருக்க லக்கணம் அங்கிருந்து ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்திலே இருந்தால் ஒரு ஜாதகருக்கு என்ன பலன் நடக்குதுன்னு சொல்கிறேன், கருத்து கொண்டு பயன்பெறுங்க. ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்திலே இருந்தால் அஞ்சாதகர் உண்மையை பேசுவராக இருப்பார். நல்ல அறிவாளி, நினைத்ததை செய்து முடிக்கும் ஆற்றல் உடையவர், குழந்தைகளின் மேல் பாசம் பற்று அதிகம் உள்ளவர், தர்ம சிந்தனை உடையவர், பெண் குழந்தைகள் அதிகம் பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்கும். போன பிறவியில் நிறைய புண்ணியம் செய்திருப்பார். சகல சௌபாக்கியங்களையும் பெற்று மிகவும் வசதியான மதிப்புமிக்க வாழ்க்கையை பெறக்கூடிய அமைப்பை இந்த ஐந்தாம் அதிபதி ஐந்திலே இருந்தால் பெற்றுத் தருவார். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.